வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிஎம் கிசான் திட்டத்தோட இருபத்தோராவது தவணை எப்போ வரும், அதுக்கான தெளிவாக வந்து முக்கிய தகவல் அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் ஒன் வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ அதாவது பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா இந்த திட்டத்தோட பேர். இந்த திட்டத்தின் மூலிமா ஆண்டுதோறும் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா நிதி வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் இருபது தவணை வந்த நிலையில் இருபத்தி ஓராவது தவணை எப்போ வரும், அது மட்டும் இல்லாமல் அந்த தவணை வருவதில் தாமதம் என்ன ஆகுது, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர்த்துக்கு தவணை வரமாட்டேங்குது, அதெல்லாம் என்ன என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன கருத்துக்கள் என்னென்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஎம் கிசான் திட்டத்தோட தவணை வருவதில் எந்த ஒரு தடையும் இன்றி கரெக்டாக வந்துடும். அதனை அடுத்து பார்த்திங்கன்னா பிரதம மந்திரி கிசான் சம்மன் யோஜனா திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா நான்கு மாதத்துக்கு ஒரு முறை ரூ இரண்டாயிரம் விவசாயிகளோட வங்கி கணக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா டெபாசிட் செய்யப்படுகிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு ஆண்டுக்கு ரூ ஆறாயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. பிரதம மந்திரி கிசான் சம்மன் யோஜனா திட்டம் இது முழுக்க முழுக்க ஒரு மத்திய அரசோட திட்டம். இந்த திட்டத்தின் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தொகை அவர்களுக்கு ஒரு பெரிய நிதி ஆதரவாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கு இது ஒரு முக்கியமான தொகையாக இருக்கிறது. சமீபத்தில் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா இருபதாவது தவணை வெளியிடப்பட்டது. இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா சுமார் இருபதாயிரத்தி ஐநூறு கோடி தொகை வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒன்பது புள்ளி ஏழு கோடிக்கும் அதிகமான விவசாயிகளோட வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். மேலும் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பார்ட் டூ வீடியோவில் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.